தாத்தா, நாளையிலிருந்து எனக்கு சம்மர் ஹாலிடே. இந்த ஹாலிடேல ஏதாவது யூஸ்ஃபுல்லா கத்துக்கணும்.
இந்த ஹாலிடேல உன்னை நம்ம ஊருக்கு கூட்டிட்டு போறேன். விவசாயம்னா என்ன, நமக்கு சாப்பாடு எப்படி கிடைக்குது, இதெல்லாம் சொல்லித்தரேன். போலாமா?
போலாமே தாத்தா.
பொண்ணு விளையிற பூமியடா, விவசாயத்தை பொறுப்பா கவனிச்சு செய்வோமடா. உண்மையா உழைக்கிற நமக்கு எல்லா நன்மைகளும் நாடி வந்து கூடுதடா.
மாமோய்,
என்ன புள்ள?
பச்சை பசேல்னு பட்டு உடுத்தின மாதிரி வயலு, இந்த தெளிஞ்ச நீரோட கெண்ட மீன்கள் கிட்ட பேசுற கொக்கு, அழகான இயற்கை, நம்மளோட விவசாயம், வாழ்க்கையே சந்தோஷமா இருக்குதுல.
அட ஆமா புள்ள, அது எப்படி இல்லாம போகும்?
ஏ புள்ள, என்ன சொல்ல வந்த? அட சரிதான் புள்ள. இன்னும் சொல்லி முடிக்கலையாக்கும்.
ஹே பொண்ணே, விஷயம் தெரியுமா? நாளைக்கு நம்ம ஊர்ல அறுவடை. நம்ம ஊரே திருவிழா மாதிரி கோலாகலமா சும்மா களை கட்ட போகுது.
ஐசா ஐசா
கண்ணாடி வளையலில் தன்னே நன்னானே, அடியே தானே நன்னானே. எங்க கதிரறுப்பு கதிரறுப்பு பிந்து தடி தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஐசா ஓய் தன்னே நன்னானே தன்னே நன்னானே, நெல்லறுத்து நிமிந்து நிக்க சின்ன மாமாவே, ஏ சின்ன மாமாவே, நீ சொன்ன சொல்லா ஐசா சொன்ன சொல்லா நான் இருப்பேன் சின்ன மாமாவே, ஏ சின்ன மாமாவே, ஏ செல்ல மாமாவே.
ஓ கைய தொட்டா நான் மொத்தமா சவக்குறேன்.
நீ மொத்தமா வந்ததும் நான் பத்திரமாயிடுறேன்.
நீ பத்திரமாக வேணாம், நான் பத்திரம் போட்டு
மெய்யாலுமா மாமா?
மெய்யாதான் ஏ அத்தையும் அவனு பத்து எடுத்த முத்து மணிச்சரமே.
தன்னே நன்னானே தானே நன்னானே ஒய் தன்னே நன்னானே தன்னே நன்னானே.
பொழுது போகுது சீக்கிரம் எருது கூட்டணும், போரடிக்கணும் நல்லா வாழ்ந்து காட்டணும். பொழுது போகுது சீக்கிரம் எருது கூட்டணும், போரடிக்கணும் நல்லா வாழ்ந்து காட்டணும். தன்னே நன்னானே தன தன்னே நன்னானே தன்னே நன்னானே தன தன்னே நன்னானே.
எங்க ஊர் திருவிழா எப்படி இருக்கும் தெரியுமா?
பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு. வீரமும் காதலும் ரெண்டு கண்ணு, பூமியும் சாமியும் நம்ம பொண்ணு. சாதி பேதம் நமக்கில்ல, ஆடிப்பாட தடையில்ல. போட சாதி பேதம் நமக்கில்ல, ஆடிப்பாட தடையில்ல.
பிறந்தது பசும் பொண்ணு, வீரமுள்ள தமிழ் மண்ணு. பிறந்தது பசும் பொண்ணு, இது வீரமுள்ள தமிழ் மண்ணு.
நிறுத்துங்க. யாரை கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை வார்ன் பண்ணிருக்கேன்ல.
இந்த இடத்த காலி பண்ணுங்க. இங்க நாளையில இருந்து இங்க ஃபேக்டரி கட்ட போறாங்க. இங்க யாருமே இங்க இருக்க கூடாது.
இது எங்க பூமி, எங்க மண்ணு, நாங்க யாரை கேட்கணும்? விவசாய நிலத்துல பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி கட்ட போறீங்களா? காட்டுல வேலை செய்யறவனை கேவலமாவும் கம்ப்யூட்டர்ல வேலை செய்யறவனை கௌரவமாவும் நடத்துற கூட்டம் தானே நீங்க. அரிசியை இன்டர்நெட்ல டவுன்லோட் பண்ணிலாம் சாப்பிட முடியாது, விவசாயம் பண்ணாதான் சாப்பிட முடியும்.
கொம்பு வச்ச சிங்கம்டா யாருக்குமே அடங்கல, வீரமான தமிழன்டா முதுவ காட்டி ஒதுங்கல. கோடி பணம் ஈடாகாது விவசாயி வேலைக்கு, அமெரிக்காவே ஆடி போச்சு அப்துல் கலாம் மூளைக்கு. தமிழ பிறந்தது ஆதியில, பகச்சா போயிடு பாறையில, எவனோட உதவியும் தேவையில்ல, தமிழ உழைப்பிற்கு காவேரியில. உங்களுக்கு ஒண்ணு நான் போராட நாங்க தவறணும், நீ சோறு துண்ண அரிசி பருப்பு நாங்க தான் தரணும். உங்களுக்கு ஒண்ணு நான் போராட நாங்க தவறணும், நீ சோறு துண்ண அரிசி பருப்பு நாங்க தான் தரணும். புளிய முறத்தால அடிச்சு விரட்டுன வீர தமிழச்சி பரம்பரடா. தமிழனை எதிர்த்து யாரும் வந்தாலும் ஒன்ன சேர்ந்தா அடங்குவடா. கம்முன்னு இருந்த எங்களை தேவையில்லாம சீண்டி விட்ட, சும்மா நான் ஏமாத்தி நீ வாழாதீங்க தமிழங்கிட்ட. உண்மையா இருந்துட்டாக்க பேசுவண்டா நியாயத்தையும், இனிமே பார்க்க போறீங்க தமிழனோட வீரத்தையும். பச்சை தமிழனு நெஞ்ச தட்டி சொல்லு, உயிரை போனாலும் தலைய தூக்கி நில்லு. பச்சை தமிழனு நெஞ்ச தட்டி சொல்லு, உயிரை போனாலும் தலைய தூக்கி நில்லு. அடிச்சு போட்டாலும் மிதிச்சு கேட்டாலும் விடவே மாட்டோம் சமுதாயத்தை. பணத்தை கொடுத்தாலும் பகையா நினைச்சாலும் உயிரா நேசிப்போம் விவசாயத்தை. உலக ஒலிம்பிக்கில தமிழாச்சா கோல்டு மெடல, ஆனா இந்த உண்மை யாருக்குமே இன்னும் தெரியல. தமிழனை தொட்டு பார்க்க யாரும் நல்லா யோசிக்கணும், ஜாதி மதம் இல்லாம எல்லாம் ஒண்ணு காட்டிக்கணும். பிரச்சனை வந்தா சொல்லு ஒன்னா வருவோண்டா, பிறந்து வளர்ந்த தமிழ்நாட்டுக்கு உயிரை தருவோண்டா. பிரச்சனை வந்தா சொல்லு ஒன்னா வருவோண்டா, பிறந்து வளர்ந்த தமிழ்நாட்டுக்கு உயிரை தருவோண்டா. கொம்பு வச்ச சிங்கண்டா யாருக்குமே அடங்கல, வீரமான தமிழண்டா முதுவ காட்டி ஒதுங்கல. கோடி பணம் ஈடாகாது விவசாயி வேலைக்கு, அமெரிக்காவே ஆடி போச்சு தமிழனோட மூளைக்கு.
கண்ணுங்களா, நீங்க இன்ஜினியரிங் படிங்க, டாக்டருக்கு படிங்க, வக்கீலுக்கு படிங்க, ஏன் அரசியல் கூட பண்ணுங்க, ஆனா விவசாயமும் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல எத்தனை மெடல் வாங்க போறோங்கிறத விட அடுத்த தலைமுறையில எத்தனை பேர் விவசாயம் பண்ண போறோங்கிறதா முக்கியம். அதுதான் நம்ம வீட்டுக்கும் தேவை, நாட்டுக்கும் தேவை.
உண்மையிலே இந்த குட்டிகளுக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா மற்ற டான்ஸ் எல்லாம் வந்து நம்ம நார்மலாக பார்த்துறது ரசிக்கிறது அதெல்லாம் ஓகே. அதை தாண்டி வந்து சொன்ன மாதிரி டாக்டருக்கு படித்தாலும் வக்கீலுக்கு படித்தாலும் இன்ஜினியருக்கு படித்தாலும் ஐஏஎஸ்க்கு படிக்க வைங்க, ஐபிஎஸ்க்கு படிக்க வைங்க, ஆனால் மறக்காமல் இந்த விவசாயத்தையும் கொஞ்சம் அந்த படிக்க வைங்கன்னு இந்த சின்ன குழந்தைகள் மனசில் இவ்வளவு ஆழமாக பதிய வச்சு அதை வந்து ரொம்ப அழகாக நடனம் மூலியமாக வெளிப்படுத்தி அத்துணை குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய அரங்கம் நிறைந்த ஒரு பெரிய கைத்தட்டல். அதுக்கு கோரியோ பண்ண கோரியோகிராஃபருக்கும் நன்றி.
ஏன்னா நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம்தான். ஏன்னா அவங்க சேத்துல கை வச்சது தான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். அவ்வளோ அழகாக நம்ம பாரம்பரியமான மண்ணும் மண் சார்ந்த கலைகளையும் இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன்லாம் அது மறந்துடுவாங்க. நிறைய கலைகள் அழிஞ்சுக்கிட்டும் வருது. கண்டிப்பாக இந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரி பாரம்பரியமிக்க நிறைய கலைகளை தயவு செய்து பெற்றோர்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அன்பாக கேட்டுக்கிறேன். ரொம்ப அழகாக நேட்டிவிட்டி ட்ரெஸ்ஸில் அப்படியே கிராமத்தில் பார்க்குற மாதிரி அவ்வளவு அழகாக அந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த குட்டீஸுக்கு, வாழ்த்துக்கள். Thank you.
Very good evening, everyone. So it's a pride moment to announce the best outgoing student award. Since we are stepping into 40th year, things are happening uniquely. Every year, the outgoing school best outgoing award will be backed by a child. But this time, it was backed by two children who are equally good. So this child is very talented and intelligent, and he is highly respected towards his teacher. And he is very lovable and very helpful to his friends too, highly focused on academics. And the other child is the sports captain of VVNKM, a good leader, good in extracurricular activities, and he is the district badminton player, active athlete. They are none other than P. Karthikeyan of 12th A and KP Bharat from 12th C. The best outgoing student award goes to the two children, P. Karthikeyan and KP Bharat. Congratulations, my dear children. So here we are grateful to appreciate Mr. MJ Mani for his invaluable contribution to our school as the best choreographer for the past 15 years. Thank you, sir. Thank you.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.